Welcome to Thamizhan recipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 தக்காளி வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இது கூட நம்ம போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், குழம்புத்தூள் இருந்தால் நீங்கள் அதையே போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கலாம். இது கூட வந்து போதுமான அளவு உப்பு போட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ புளி வந்து கொஞ்சம் மட்டும் லெமன் சைஸு, அதோட 2 சைஸு அந்த மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட வெந்தயம் ஜீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், 1/4 டேபிள் ஸ்பூன். சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து இடித்து வச்சது, இடித்து நம்ம இந்த மாதிரி தாளித்து இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது, கருவாட்டு குழம்புலாம் வைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், வாசனைக்காக கருவேப்பிலை போட்டுக்கலாம். காய் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கீரைத்தண்டு, முள்ளங்கி இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 2 வதக்க வதக்கிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி கரைச்சி வச்சு நம்ம வந்து குழம்பு வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மாங்காய் இருந்தாலும் மாங்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சதை இது கூட அந்த காய் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். காயெல்லாம் நல்லா வேகணும். இதை வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கம கமன்னு ரொம்பவே வாசமாக இருக்கும் கிராமத்து கருவாட்டு குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நெத்திலி கருவாடு தான் நான் போட போகிறேன். இப்போ நெத்திலி கருவாடு வெந்நீர் ஊற்றி இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம தனியாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் எப்போவுமே கருவாடு கழுவும் போது வெந்நீர் ஊற்றி தான் கழுவணும். இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கிற குழம்பு கூட இந்த கருவாடை நம்ம போட்டுக்கலாம். காயெல்லாம் வெந்த பிறகு லாஸ்ட்டாக தான் கருவாடு போடணும். முன்னாடியே நம்ம போட்டோன்னா எல்லாமே குழஞ்சி போயிடும் கருவாடெல்லாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கருவாடு போட்டிருக்கோம், கருவாடு காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இறக்க போகிற சமயத்தில் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இடித்தது அது கூட போட்டுக்கலாம். அது மாதிரி பூண்டு ஒரு 5-6 பூண்டு இடித்தது, அப்புறம் மிளகு ஜீரகம் இடித்து வச்சது. இது எல்லாத்தையும் லாஸ்ட்டாக குழம்பு இறக்கும் போது நம்ம போட்டோம்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து லைட்டாக நம்ம அப்படி கலரி விட்டுக்கலாம். இப்போ சுட சுட சாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு நல்ல ஒரு முட்டை ஆம்லேட் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதை விட நல்லா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.